Hi viewers, welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த வெண்பொங்கல் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் என்னென்னா ப்ரீ மிக்ஸ். அதை வந்து நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறது, மிக்ஸ் பண்ணினதை நம்ம வந்து எப்படி அந்த பொங்கலை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. மேலும் இது வந்து கொஞ்சம் ஆற்றுல வயசானவா, பேச்சுலர்ஸு, புதுசாக கல்யாணம் ஆனவா, வேலைக்கு போகிறவா, இந்த மாதிரி ஆத்திர லேடிஸ் இல்லாத நேரத்தில் புருஷா வந்து சமைக்கிறதுனால இந்த ப்ரீமிக்ஸை வந்து பண்ணி வச்சுட்டேன்னா நிமிஷமாக இது குக்கரில் வந்து பண்ணி வச்சுடலாம். சட்னியோ சாம்பாரோ அவாவா இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி இதை தொட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த பொங்கலுடைய வெண்பொங்கலுடைய ப்ரீமிக்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போமா? முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்த்துப்போம். இப்போ பச்சரிசி, பொங்கல் அரிசின்னு வாங்கினாலும் உண்டு, இல்லை நான் எங்கள் ஆத்துல நான் ஆர்டினரி பச்சரிசி தான் வச்சுட்டு இருக்கேன். இது வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ பச்சரிசிக்கு கால் கிலோ பாசிப்பருப்பு. இதுதான் கணக்கு. நீங்கள் எந்த அளவு எடுத்திருந்தாலும் சரி, கப்பில் எடுத்திருந்தாலும் நாலு போடணும். அது மாதிரி இது வந்து ஒரு கிலோவுக்கு கால் கிலோ கணக்கு இது. அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, ஜீரகம், மிளகு, பெருங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு இது நான் எடுத்து வைக்கிறேன், போடும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுவும் அப்படிதான் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகும் ரெண்டு டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு அவ அவளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பத்து முந்திரி பருப்பு பதினஞ்சு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ இதுதான் இதுக்கு தேவை, ப்ரீ மிக்ஸுக்கு உண்டான தேவை இதுதான். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, முதல்லயே இதெல்லாம் என்ன மெத்தடுனா, இதை வந்து முதல்ல அலம்பிக்கணும். இதுவும் அலம்பிக்கணும். நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு, ஒன் பை ஒன்னா காட்டுறேன். இது எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுன்றது தான் இது. இங்கே பாருங்க, இந்த ஆல்ரெடி நான் இந்த மாதிரி இதுதான் ப்ரீமிக்ஸ் இந்த மாதிரி நான் பண்ணி வச்சுருவேன். இப்போ உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான், வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காகத்தான் நான் முன்னாடியே ரெடி பண்ணது இருக்கு, அதனால இதை வந்து வச்சிருக்கேன். இப்போ இது என்ன பண்ணுறோன்னா, இப்போ ஒரு ஃப்ரையா வானலியில் கொஞ்சம் இதை நம்ம வறுத்துக்க போகிறோம். லைட்டாக சூடு பண்ணினா போதும், ரொம்ப வறுக்கெல்லாம் வேண்டாம், சூடு பண்ணா போதும். அது நம்ம எப்படி ப்ரீமிக்ஸ் கலக்கிறதுங்கிறத காட்டுறேன். ஆல்ரெடி நான் இதை கலந்துன்றதை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். ஏன்னா இதை ஆற விடணுமோ, ஒரு பத்து நிமிஷம் ஆற விடணும். அதனால தான் உங்களுக்கு நான் வறுத்த காட்டுறேன். இப்போ வந்து நான் களைஞ்சு உணர்த்தி அது எப்படிங்கிறத காட்டுறேன். நான் முன்னாடியே செஞ்சு வச்சுன்றது காட்டியிருக்கேன் இல்லையா. இதை வந்து பாருங்க, கொஞ்சம் அப்படி கை கை பொறுக்கிற சூடு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வேண்டாம், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை கொஞ்சம் ஆற வைப்போம், ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். நம்ம மிளகு சீரகம்லாம் எவ்வளோ எடுத்துக்கிறதுங்கிறத காட்டுறேன். பாருங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இது குட்டி ஸ்பூனுங்கிறதால நான் கொஞ்சம் அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி மிளகும் அதே சேம் பாருங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன், இதுவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, இப்படி ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. அதே மாதிரி இஞ்சியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாருங்க, இதுவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதுக்குள்ளே போட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு பிடி சொன்னேன், இதையும் போட்டுடலாம். முந்திரி பருப்பு நம்ம அலம்ப வேண்டாம், பெருங்காயம் அப்படியே போட போகிறோம், உப்பு அப்படியே போட போகிறோம். இது இதை வந்து தனியாக வச்சுக்கிறோம். அப்புறம் இந்த ஒரு கிலோ அரிசி கால் கிலோ பாசிப்பருப்பு, இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா நல்லா களைய போகிறோம். அரிசியை பாருங்க, நல்லா தண்ணு விட்டு அஞ்சு தரம் நல்லா அஞ்சு தரம் அலம்பிட்டேன் நான், நல்லா வெள்ளை வெள்ளையர்னு அலம்பிட்டேன். அதே மாதிரி இந்த பாசி பருப்பையும் ஒரு நாலஞ்சு தடவை நல்ல தண்ணி போட்டு நல்லா அழகாக அலம்பி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா இதை நல்லா வடிதட்டில் வடி வடி விட்டுட்டு தன்னெல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து அங்கே டேபிள் ஹாலில் வந்து நான் ஒரு புது வேஷ்டி ஒன்று வச்சுட்டு இருக்கேன் இதுக்கோசரம், அதை வந்து நல்லா ஆற வச்சிடணும். அதே மாதிரி இங்கே பாருங்க, இது காமிச்சனோ இல்லையோ, மிளகு, ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை இதுவும் நல்லா அலசிட்டு தண்ணில் இதையும் நல்லா புழிஞ்சு அந்த வேஷ்டியில் போட்டுடலாம். நான் இது போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அலமீன் வந்துட்டோம். நம்ம நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு வடிகுடலை வதிய விடலாம். டைம் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணுறேன். ஆனால் இந்த இது வந்து வேஷ்டி வந்து காட்டன் வேஷ்டி தான், அதனால் பிரச்சனை இல்லை. இது நல்லாவே காஞ்சிடும். இது முக்கியமாக வெயிலில் போடக்கூடாது, அது வந்து ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. வெயில் வேண்டாம், நிழல் உணத்தில் இந்த மாதிரி ஃபேனுக்கு கீழே ஒரு டேபிளில் இந்த மாதிரி காட்டன் துணியை விரித்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் ஆகுது. இப்போ நீங்கள் காத்தால ஒரு பத்து மணிக்கு போட்டேன்னா நைட்டு ஒரு ஏழு எட்டு மணி வரைக்குமே இது நல்லாவே உணர்ந்துடும். அந்த ஃபேன் ஃபேன் காற்று நம்ம ஓடிட்டே தான் இருக்க போகிறது. அதனால எல்லாமே நல்லாவே மொறு மொறு மொறுன்னு காஞ்சிடும். அது காஞ்சது தான் நான் இப்போ காமிச்சேனோடனே உங்களுக்கு அது நான் முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். அது சாம்பிள் கோத்திரம் காட்டியிருக்கேன். இது உங்களுக்கு தெரியணுமேங்கிறதுக்காக மறுபடியும் செய்முறை வழக்கத்தை சொல்கிறேன். இப்போ நல்லா எல்லாமே நம்ம இந்த வேஷ்டியில் பரவலாக போட்டாச்சு. இப்போ ஃபேன் போட போகிறேன். கிட்டத்தட்ட நான் வந்து இதை எயிட் ஹவர்ஸ் இப்படியே விட்டுருங்க, காற்றுக்கே வா காஞ்சிடும். ஃபேன் காற்றுக்கே நல்லாவே காஞ்சிடும். ஏன்னா நம்ம வந்து ஒட்ட ஒட்ட வடியை தான் போட்டிருக்கோம். அந்த தண்ணி எல்லாம் நல்லா இந்த வேஷ்டியில் அப்சர்வ் பண்ணிவிடும். எல்லாம் அரிசி பருப்பு ரெண்டும் ஒன்றா கூட போட்டுடலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈரம் இருக்கப்படாது. ஈரம் இல்லாமல் நான் எப்போவே காட்டியிருக்கேன்னா அந்த மாதிரி நீங்கள் நல்லா மொறு மொறுன்னு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு நீங்கள் ஒரு எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் இந்த மாதிரி ஃபேன் காற்றுல விட்டுட்டேன்னா கண்டிப்பாக அது காஞ்சிடும். தொட்டு பார்த்தாலும் நல்லா அது மொறு மொறுன்னு இருக்கும், தெரிஞ்சுக்கும் நமக்கே, அந்த ஈரத்தன்மை இருக்காது. இப்போது கருவேப்பிலை, இஞ்சி, மிளகு சீரகம் இதையும் இப்படி நல்லா அலம்பி எல்லாத்தையும் இப்படி போட்டுற வேண்டியது. இதுவும் ஃபேன் காற்றுக்கு எல்லாமே சேர்ந்து உணரட்டும் நல்லா. அதுக்கப்புறம் தேவையானது முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முந்திரி பருப்பு வந்து நம்ம வறுக்க வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு கிலோ அரிசி, கால் கிலோ பாசிப்பருப்பு, எண்ணினா அப்படி ஒரு இருபது முந்திரி பருப்பு இருக்கும். இதை நம்ம இப்படி ஓரமாக வச்சுடுவோம். இதுவும் கொஞ்சம், ஏன்னா நம்ம மறந்து போயிடுவோங்கிறதுக்காக நான் இப்படி வச்சுப்பேன். இதெல்லாம் ஈஸியான மெத்தடு, மறந்துட்டா கஷ்டம் இல்லையா? இப்போ நம்ம இதையும் நல்லா ஆற வச்சுடுவோம். எல்லாமே ஒத்த ஒத்தையா ஒத்த ஒத்தையா வச்சுட்டேன்னா கருவேப்பிலை முதற்கொண்டு எல்லாமே காஞ்சிடும். இப்போ இவ்வளோதான் இதுக்கு வேலை. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு கிலோ அரிசி, கால் கிலோ பாசிப்பருப்பு எடுத்தோம். நல்லா அஞ்சாறு தடவை நல்ல தண்ணி போட்டு அலம்பினோம். நல்லா வடிகட்டிட்டு இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து பரத்தி விட்டுட்டோம். அது ஞாபகத்துக்கு கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். மற்றபடி இந்த சாமானெல்லாம் போட்டிருக்கோம். எல்லாமே ஃபுல்லாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆகுது. கண்டிப்பாக எல்லாமே ஒரு நல்லா உணரட்டும் ஃபேன் காற்றுல. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் முன்னாடியே சொல்ல மாதிரி இப்போ நம்ம களைஞ்சு உணைக்கிறோமோனா அதுதான் இது. நான் கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு அப்போவே காட்டியிருக்கேன், மறுபடியும் காட்டுறேன். இந்த மாதிரி பாருங்கள், கல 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 நல்லா உணர்ந்துடுத்து. இதுதான் பொங்கல் Premix. அடுப்பத்த வச்சுக்கோம். உள்ள கொஞ்சம் ஆயில், ஏன்னா ஃபுல்லாக நெய் ஊற்றினாக்கா உங்களுக்கு வந்து திகட்டிடும். அதனால சும்மா ஒரு ஒரு குழிக்கரண்டி சமையல் எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஓகே போட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, தண்ணி வந்து எனக்கு இந்த கப்பில் நல்லா வழிய வழிய ஒரு கப்பு ஃபுல்லாகவே இருக்கு அளவு, நல்லா கோபுரமாக இருக்கு. நான் அளந்து பார்த்தேன், கோபுரமாக இருக்கு இந்த கப்பில். இந்த கப்பில் ஒரு கப்பு கோபுரமாக இருக்குன்னா இந்த கப்பில் அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றணும். இது அளவு இருக்கட்டும். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம்.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. நல்லா கோபுரமாக இருந்தது. அதே மாதிரி நம்ம கோபுரமாக அதே அளவுக்கு ஒரு கப்புக்கு கோபுரமாக இருந்த இது அரிசி பருப்பு பொங்கலுக்கு உண்டானது அஞ்சு கப்பு தண்ணி நம்ம விட்டுருக்கோம். இப்போ இதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டாச்சா? கொஞ்சோண்டு கண்டிப்பாக நான் பெருங்காயம் போடுவேன். நீங்கள் வேண்டாங்கிறவா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் போடுவேன், நான் கொஞ்சம் வாசனைக்கு நல்லா இருக்குமே கொஞ்சம் போடுவேன். வேண்டான்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சில பேர் பச்சை மிளகா ஒன்றே ஒன்றே ஒன்று வாசனைக்கு போடுவா. நான் அதுவும் எங்களுக்கு பிடிக்காது, அதனால நான் பச்சை மிளகா போடலை. அதுவும் நீங்கள் வேணுங்கிறவா நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும் தண்ணு பார்ப்போம். அங்கே வந்து என்னென்ன சாமான்லாம் களைஞ்சு உணர்த்திருக்கேனோ அதெல்லாம் தான் இது. இதில் ஒன்று கூட மிஸ் ஆகலை, இதெல்லாமே இதுதான். இது நம்ம டக்குன்னு போட்டு இந்த பாருங்க, எண்ணெய் கொஞ்சம் ஒரு குழிக்கரண்டி ஊற்றினோம். நான் இப்போ நெய் சொல்ல மறந்துட்டேன், அதனால எடுத்து வச்சுருக்கேன். அது நெய்யும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சு விட்டோம். முன்னாடியே நம்ம என்ன பண்ணுவோம் பொங்கலுக்குன்னா, அரிசி எடுப்போம், களைவோம், பாசி பருப்பாக களைஞ்சிப்போம், லேசாக ஒரு வெதுப்பு வெதுப்பிப்போம். அது இத்தனை வேலையும் வேண்டாமே, இந்த மாதிரி Premix பண்ணி வச்சுட்டேன்னா ஒரு டப்பாவில் ஒரு சம்பளத்தில் போட்டு ஒரு கிலோக்கு கால் கிலோ இந்த மாதிரி கணக்கு இருந்தது இல்லையா, என்னெல்லாம் காட்டிடணும் அத்தனையும் போட்டு நல்லா அலம்பி நல்லா காயணும். என்ன பாருங்க, தொட்டாலும் இப்படி முறு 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 முறுன்னு இருக்கணும், கலகலன்னு சத்தம் கேட்கணும். எவ்வளோ சத்தம் கேட்கறதுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு கெட்டு போகாது. நல்லா அழகா ஒரு சம்பளத்தில் போட்டு நீங்கள் வெளியிலேயே கூட வச்சுக்கலாம். அப்பப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, ஒரு கப்பா தேவையா, நாலு கப்பு தேவையா, போட்டு அரை கிலோ தேவையா, கால் கிலோ தேவையா, தண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒரு கப்புக்கு அஞ்சு கப்பு, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னாடி எண்ணெயை ஊற்றிக்கோங்க, தண்ணியை ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். என்ன அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த ப்ரீமிக்ஸை எடுத்து நம்ம மிக்ஸ் ரெடி பண்ணதை அப்படியே கிளறி கொட்டி ஒரு அஞ்சு விசில் எப்பவும் போல விட்டுற வேண்டியதுதான். இப்போ நம்ம இதில் போட்டுடுறோம். லேசாக ஒரு வெதுப்பு வெதுப்பிக்கணும், அதையும் மறந்துடாதீங்க, அப்படியே போட்டுறாதீங்க. அது எல்லாமே காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க.
இது வெளியிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வரட்டும், நான் காமிக்கிறேன். இதெல்லாம் இப்போ நன்னாவே ஒரு கொதி வந்துடுத்து. ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வெளியில் கொதிக்க விட்டுட்டேன். இப்போது ஆஸ் யூஷுவல் நம்ம குக்கரை மூடிடலாம். மூடிட்டு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வந்தான்னா நல்லா குழைய குழைய சூப்பரான நம்ம ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்ச வெண்பொங்கல் செம்மையாக ரெடி ஆகிடுது. வெயிட்டு போட்டுட்டேன் நான். வரட்டும், ஒரு அஞ்சு விசில் வரட்டும், அதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நல்லா அஞ்சு விசில் வந்து குக்கர் நல்லாவே கூல் ஆகிடுது. இப்போ திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. நம்ம ப்ரீமிக்ஸில் பண்ணின ஒரு பொங்கல்ங்கிறது யாருமே சொல்ல மாட்டான். நம்ம அப்படியே டைரெக்டாக இப்போ புதுசாக பண்ண மாதிரி தான் சொல்லுவாங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக நல்லா குழஞ்சி இந்த மாதிரி ஒரு கப்புக்கு அஞ்சு கப்பு தண்ணி விட்டுருங்கோ. சில பேர் மஞ்சப்பொடி போடுறா, எனக்கு அது மஞ்சப்பொடி பிடிக்கிறது இல்லை எனக்கு, அதனால நான் போடலை. நல்லா ஜம்முன்னு வண்ண மணக்க மணக்க இந்த மாதிரி Premix பண்ணி வச்சுட்டேன்னா எவ்வளோ ஈஸி, எவ்வளோ சீக்கிரமாக பண்ணியாச்சு பார்த்தேலா. தன்னை சும்மா கொதிக்க விட்டோம், உப்பை போட்டோம், எண்ணெயை ஊற்றினோம் கொஞ்சோண்டு, அஞ்சு விசில் விட்டோம். இப்போது மேலாக கொஞ்சமாக ஒரு ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இப்படி வா மேலாக விட்டுடலாம். பாருங்க எவ்வளோ அழகாக குழஞ்சு பொங்கல் நல்லா சூப்பராக வந்துட்டு பாருங்க. நல்லா அப்படி போட்டால் எவ்வளோ அழகாக அல்வா கட்டி மாதிரி விழுது பார்த்தீங்களா. ஜம்முன்னு ஆயிடுத்து பொங்கல். இப்போ நம்ம சர்விங் பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம சர்விங் பவுலில் மாற்றினுடலாம். மறுபடியும் நான் உங்களை அந்த அங்கே உணர்த்தினதை காட்டுறேன் திருப்பி. நான் எல்லாம் கலந்து அழகாக உணர்த்தி முந்திரி பருப்பை கூட இன்னும் உடச்சி உடச்சி நான் வந்து காமிச்சிருக்கேன். அதை வந்து நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. சர்விங் பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம அந்த ஒரு கிலோவுக்கு கால் கிலோ பாசிப்பருப்பு, அப்புறம் அந்த மிச்ச சாமான்கள், அதாவது மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் நம்ம போட்டு அங்கே களைஞ்சி உணர்த்தினோம்னா அது நன்னாவே பாருங்க உணர்த்தியாச்சு. நல்லா காஞ்சுடுத்து சுக்கு மாதிரி ஃபேன் காற்றுல. இப்போ இதை என்ன பண்ணுறேன், நான் முன்னையே சொன்ன மாதிரி இதை சும்மா லேசாக கை பொறுக்கிற சூட்டுக்கு லேசாக ஒரு ஒரு வறு வறுத்துக்கலாம். வறுத்துனுட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் நான் ஆற விட்டுட்டு நான் அப்புறம் நான் உங்களுக்கு சம்பளத்தில் போட்டு காட்டுறேன். பாருங்க, நல்லா வறுத்து லேசாக சுட பண்ணி, வறுக்கலை, லேசாக சுட பண்ணி நல்லாவே ஆற வச்சு இந்த பாருங்க இந்த ஜாரில் எடுத்து வச்சுட்டேன். நல்லா இந்த மாதிரி அழகாக குலுக்கி விட்டுட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, இங்கே ஒரு குட்டி டம்ளரோ இல்லை கப்போ போட்டுன்ட்டேன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுலேருந்து எடுத்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் நான் என்ன மெத்தடில் சொல்லியிருக்கேனோ அந்த மாதிரி நீங்கள் பொங்கல் பண்ணிக்கலாம்.